அபார்ஷன் செய்வது எளிதல்ல. அதன் பிறகு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மைகள் உள்ளன. அவை என்னவென்று இப்போது பார்ப்போம். அபார்ஷன் இன்று நகர்ப்புற கல்லூரி பெண்கள் வாழ்வில் மெல்ல மெல்ல சாதாரணம்தானே என்பது போன்ற பிம்பமாய் வளர்ந்து வருகிறது. இந்த விஷச்செடியை ஆரம்பத்திலேயே அழிக்க வேண்டியது சமூகத்தின் கடமை. அபார்ஷன் என்பது பிறக்கும் முன்னரே ஒரு உயிரை கொல்வது. திருமணத்திற்கு பிறகோ முன்னரோ கருத்தரிக்க விருப்பமில்லாமல் உடலுறவில் ஈடுபடும்போது பாதுகாப்பு உபகரணங்களை பயன்படுத்த தவற வேண்டாம். அபார்ஷன் உடல் அளவில் மட்டுமல்ல, மனதளவிலும் நிறைய பாதிப்புகளை உண்டாக்கும். பதின் வயது முதல் இளம் வயது வரை இடைப்பட்ட காலத்தில் கருக்கலைப்பு செய்வது பிற்காலத்தில் கருத்தரிக்க முயலும் போது பெரும் தடையாக அமையும். ஏதோ ஒரு வேகத்தில் உடல் உறவில் ஈடுபட்டு பொய் கூற கருக்கலைப்பு செய்துவிடலாம். ஆனால் இது கருப்பையை வலிமை இழக்க செய்யும். இதனால் நீங்கள் பின்னாளில் கருத்தரிக்க முயலும் போது பல சிக்கல்கள் நேரிட செய்யும். வயிற்று வலி மற்றும் தசைப்பிடிப்பு, குமட்டல், வாந்தி, வயிற்றுப்போக்கு, இரத்தப்போக்கு போன்ற சிறிய அளவிலான பாதிப்புகளும், அதிகமான இரத்தப்போக்கு தொற்று அல்லது சீழ்பிடிப்பு, கருப்பை வாய் சேதம், கருப்பை புறணி வடுக்கல், கருப்பை துளை மற்றும் உறுப்புகளுக்கு பாதிப்பு, இறப்பு போன்ற பெரிய அளவிலான பாதிப்புகளும் ஏற்படக்கூடும். எழுந்து நிற்கக்கூட முடியாத அளவிற்கு வயிறு மற்றும் இடுப்பு பகுதியில் வலி ஏற்படுத்தும். சாதாரணமான மாதவிடாய் நாட்களை காட்டிலும் அதிகமாக இரத்தப்போக்கு போகும். பிறப்புறுப்பில் வெளியேற்றம் அடையும் போது துர்நாற்றம் வீசும். மிக கடுமையான காய்ச்சலும் வரும். எனவே உடலுறவு கொள்ளும் போது மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும்.